தல
தல
Ajith Kumar.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து நவையா மிட்லாண்ட் ஸ்கொயர் சினிமாஸ்ல இருக்கோம். இப்போ தான் அஜித் படம் பார்த்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நிறைய தம்பிங்க ரிவ்யூ சொல்லணும்னு இருக்காங்க, அவங்களோட கருத்தை கேட்போம். நான் வெளில போயிடுறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் நாகோயில அஜித் படம் பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் அஜித் படம் வலிமை செம்மையா இருக்குது, பார்த்தே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. அஜித் சும்மா பறக்க விட்றாப்புல. ஸ்டண்ட்லாம் மாசு.
அஜித் சும்மா பைக் வேற வேற லெவல் பைக் ஓட்டுறாரு.
ப்ரோ 2.5 வருஷத்துக்கு வெயிட் பண்ணதுக்கு ஏகே நல்லா சூப்பராக ஏகே ஃபேன்ஸ் நல்லா ட்ரீட் பண்ணிட்டாங்க. நல்லா படம் நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி சொல்ல போனால் ப்ரீ இன்டர்வல் போஸ்ட் இன்டர்வல் வேறு லெவலில் பண்ணியிருக்காப்புல ஏகே. இது வரைக்கும் இந்த அளவு பைக் ஸ்டண்ட் வேறு லெவல், அம்மா சென்டிமெண்ட்லாம் தெரிக்க விட்டாப்புல. உண்மைக்குமே சொல்கிறேன், யங்ஸ்டர்ஸுக்கு பார்க்கக்கூடிய படம். உண்மையுமே சொல்கிறேன், யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன் என்னென்ன இப்படி பண்ணுறாங்க, அடிமையாகி அடிக்டாக இருக்கிறவங்கள இப்போ எப்படிலாம் பண்ணுறாங்க வைக்காங்க, அதில் வந்து நல்லா எடுத்திருக்காப்புல. உண்மைக்குமே ஹச் வினோத் ஹேட்ஸ் ஆஃப்ங்க.
தல
தல தல
Ajith Kumar தல படம் வேற லெவல்.
தல அஜித்குமார் ஏகே ஜப்பானில் மிட்லேண்ட் ஸ்கொயர் பார்த்தோம். எல்லாருமே ரொம்ப ஹாப்பிங்க. படம் வந்து நல்லா வந்திருக்கு. இன்னும் அடுத்து நெக்ஸ்ட்டு பீஸ்டுக்கு வெயிட்டிங்க.
தம்பி மரணமா ரிவ்யூ சொல்லியிருக்காப்ல. தம்பி சொன்னதுல 2-3 கருத்து நான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன். என்னன்னா வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்து கார் டிரைவ் இல்லாட்டி பைக் டிரைவ்லாம் இங்கிலீஷ் படத்தை பார்க்கும்போது என்னடா இவ்வளோ மாசா பண்ணுறானுங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது குவாலிட்டி வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. இது வரலும் தமிழ் சினிமாவில் வந்து பைக்குக்கு ஸ்டண்ட்டுக்குன்னு இவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு தெரியல. கிளாஸ் செம்மையாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு ரெண்டாவது இன்ஜினியர்ஸ் நம்மள மாதிரி தான் வேலை கிடைக்காம ஊர்ல இருந்து இருந்தால் வாழ்க்கை எப்படி போயிருக்குமோ அப்படிங்கிற நிறைய பேர் இருப்பாங்க. அதுலேயும் தப்பான தாட்ஸில் போகிற இன்ஜினியர் வந்து எதுவும் பண்ணிடக்கூடாது. குறிப்பாக அதுலேயும் பிச்சை எடுக்கிறவன் 410 இன்ஜினியர் இருக்கான்னு சொல்லும்போது கொஞ்சம் மனசு வருத்தமாக தான் இருந்தது.
+1 பண்ணாங்க.
எனக்குமே லைட்டாக ஜெர்க் ஆச்சுங்க. ஏன்னா நானும் அதெல்லாம் கடந்து வந்ததுனால எனக்குமே அது கொஞ்சம் ஃபீல் ஆச்சு, டச் ஆச்சு.
அதான் ஏன்டா அது என்ன இன்ஜினியரிங் மட்டும் தான் சொல்லணுமா, வேற டிபார்ட்மெண்ட்டே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி. இன்ஜினியர்ஸ் வந்து எதுவும் தப்பான வழியில போயிடக்கூடாது. தப்பான வழியில போனால் என்ன ஆகும், ஒரு கேங்காக டெக்னிக்கலாக நல்லா இருக்கவங்க வந்து தப்பு பண்ணணும்னு இறங்குனாங்கன்னா எவ்வளோ எஃபெக்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க இந்த படத்தில். அம்மா சென்டிமெண்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க. படத்தில் வந்து சாங்ஸ் வந்து அவ்வளோவா இல்லவே இல்லைங்க. 3 மணி நேரம் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டாக பண்ணுது. நான் படம் பார்க்க வரதுக்கு முன்னாடி வந்து ரிவ்யூ பார்த்தேன், எல்லாம் வந்துட்டு படம் மொக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து படம் ரொம்ப நல்லா இருந்தது. நான் கூட அந்த ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு வந்துட்டு ஐயோ தேட்டரில் உட்கார முடியாதான்னு நினச்சேன். அப்படிலாம் இல்லை, நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 70-80 பேர் வந்தாங்க. நம்ம போன படம் நாய்சேகர் கூட அப்டேட் பண்ணியிருந்தோம். அதில் ஒரே ஒரு ஆள். இந்த படம் வந்து 70 பேர்கிட்ட தமிழ் சொந்தங்களோட பார்க்குறதே நல்லா இருந்தது. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். வலிமை வந்து நம்மளோட வலிமையை வச்சு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம தம்பி ஏதாவது சொல்லுவார், நீங்கள் சொல்லுங்க தம்பி.
நானா எனக்கு சொன்ன மாதிரி படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு நல்ல கமர்ஷியல் ஃபிளிக்கு. சும்மா வந்து நீங்கள் என்னது ஹெச் வினோத்தோட பழைய படத்தை பார்த்துட்டு வந்து அதே மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. கமர்ஷியல் படமாக அஜித் படமாக நல்லா ஃபுல்லாக ஸ்டண்ட் சீக்வன்சஸ் எல்லாமே, சென்டிமெண்ட் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கமர்ஷியல் ஃபிலிம்னாலுமே சும்மா இந்த டான்ஸ் ஆடுறது, ரொமான்டிக் டான்ஸ் ஆடுறது, ஹீரோயினை பக்கத்தில் வச்சுட்டு எங்கேனாலும் கூட்டு போகிறது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயம்லாம் இல்லாமல் ஹீரோயினுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, ஹீரோயினுக்குமே ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் கொடுத்து நல்லா பண்ணியிருந்தாங்க. ஓரளவுக்கு என்னது புதுமையாக இருந்துச்சு.
இல்லை, ஜாலியாக இருந்தது.
ஆனால் கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே ஸ்டோரிலாம் கொஞ்சம் காமனாக இருந்தாலுமே எடுத்திருக்க விதம் கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நாள் பழக்கம்?
அந்த மாதிரி இன்னொன்று சொல்லுங்க, படம் வந்து எப்போவுமே நம்ம திருநெல்வேலி ராம் சினிமாஸை பார்ப்போம். படம் நல்லா செலிப்ரேஷனாக பார்த்தே பழக்கமாயிடுச்சு. இங்கே வந்து வேற எல்லாம் பார்த்தோன்னே don't shout அது இதுன்னு பார்த்தோன்னே நானே கொஞ்சம் ஜெர்க் ஆகிட்டேன். என்னடா இது தலை படம் தலை படம்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்தா தான் அது நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அப்படியே வந்த ஃப்ளோவில் பார்த்தேன். எதுவுமே வைக்க போடல, நான் பாட்டு நம்ம போகிற போக்கில் ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சுங்க.
தம்பி கால் பண்ண அப்படி
நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சுங்க. உண்மைக்குமே இவருக்கு தாங்க ரொம்ப தேங்க்ஸுங்க. உண்மைக்கு
நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்
இல்லை, எனக்கு உங்கள் ரெண்டு பேரும் பார்க்கும்போது ரொம்ப நாள் பழக்கம் மாதிரி தோணுது.
டிஸ்ட்ரிபியூட்டர்
டிஸ்ட்ரிபியூட்டர் தம்பி, எவ்வளோப்பா பணம் வேணும்?
டிஸ்ட்ரிபியூட்டர்
இன்னைக்கு Valimai கலெக்ஷன் மொத்தத்தையும் கரெக்டாக கொடுக்குறோம்.
Valimai கலெக்ஷன்
நல்லா நல்லா இதை வச்சுட்டு வாழ்க்கை முன்னேற்றம்.
கலெக்ஷன் பாருங்க, கலெக்ஷன்.
வாங்கிட்டீங்க.
இது வீடியோக்கு மட்டும்தாங்க.
இதை வச்சு நீங்கள் என்ன மேல் மேல் அடுத்தடுத்த படம்.
அஜித் படம் வேறு லெவல். நெக்ஸ்ட் படத்துக்கு ரொம்ப வெயிட் பண்ணுறேன். அஜித் ஃபேன்ஸ்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஏகே மாசு வேற அடுத்த படத்துக்கு வெயிட் பண்றோம்.
ரேஸ் செம்ம லெவல். ரப்பப்ப தலா 61 waiting.
Waiting for next movie.
கடைசி வரைக்கும் மங்காத்தா தான் போல.
இனிமேல் யாரும் Valimai அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.